நமது பிரகன்நாயகி அம்பிகா சமேத ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயிலிலே நமது ஆலய திருப்பணியானது தெற்கு கோபுர திருப்பணியானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சென்ற வாரம் நமது ஆலய திருப்பணியிலே தெற்கு கோபுரம் முதல் நிலையானது அற்புதமான முறையிலே எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலும் அன்பர்களுடைய கைங்கரியத்தினாலும் சீரும் சிறப்புமாக இந்த முதல் தளமானது காங்கிரீட் போடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நிலை எல்லாம் வல்ல இன்றைய தினத்திலே ஆடவல்லீஸ்வரர் எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே சீரும் சிறப்புமாக இரண்டாம் நிலையானது தொடங்கப்பட்டிருக்கின்றது. அது சமயம் பக்தர்கள் அவரவர்களால் முடிந்த செங்கல் சிமெண்ட் மூட்டைகளை வாங்கி கொடுத்து எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வருகின்ற ஜனவரி 1 ஆங்கில புத்தாண்டினை முன்னிட்டு நமது ஆலயத்திலே சீரும் சிறப்புமாக எல்லாம் வல்ல பிரகன்நாயகி சமேத ஆடவல்லீஸ்வரர் எம்பெருமானுக்கு வருடாந்திர சிறப்பு அலங்காரமானது செய்விக்கப்பட்டு புதுவை மாநிலம் திருவாதூர் கூட்டர் சிவனடியார் அவர்களால் நமது ஆலயத்திலே திருவாசகம் முற்றுதலும் சீரும் சிறப்புமாக நடைபெறுகின்றது. ஜனவரி 1 அன்று காலை சரியாக 5 மணி அளவிலே எல்லாம் வல்ல நமது ஆலயத்திலே சீரும் சிறப்புமாக எல்லாம் வல்ல எம்பெருமானுக்கும் பிரகன்நாயகிக்கும் சிறப்பு அலங்காரமான செய்விக்கப்பட்டு மங்கள மகா தீபாராதனுடன் அன்று முழுவதும் நமது ஆலயமானது நடை திறந்திருக்கும் என்பது பக்தர்களுடைய வசதிக்கேற்ப. அதனைத் தொடர்ந்து எல்லாம் வல்ல நமது ஆலயத்திலே வருடாந்திர வரக்கூடிய ஆருத்ரா அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய ஆருத்ரா தரிசனம் அடுத்த வருடத்திலே சீரும் சிறப்புமாக நடைபெறுகின்றது. ஆதலால் பக்த கோடிகள், மெய்யன்பர்கள், ஆன்மீக செல்வர்கள் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பக்தர்கள் இந்த தெற்கு கோபுரத்திற்கு செங்கல் யாருன்னா வாங்கி கொடுக்கணும் விருப்பம் இருக்கிறவங்கள ஒரு 10 கல்லு கூட கொடுக்கலாம். இல்லை 100 கல்லுக்கு காசு கொடுக்குறாங்கன்னா கொடுக்கலாம். 50 கல்லுக்கு காசு கொடுக்குறாங்கன்னு கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த கற்கள் செங்கல் வேலையானது இந்த ஒரு வருடத்திலே எழும்பப்பட்டு இந்த ஆலயமானது கும்பாபிஷேகமானது அடுத்த 2026 நம்ம எல்லாரும் நமது எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே இந்த கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நமது அனைவரும் தரிசனம் செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கிணங்க அனைத்து பக்தர்களும் இந்த கைங்கரியத்திலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பிரகன்நாயகி சமேத ஆடவல்லீஸ்வரர் எம்பெருமானுடைய திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.